குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே மலச்சிக்கல்னால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா முறையற்ற உணவுகளுங்க. வயிற்றோட செயல்பாட்டு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்குங்க. உங்களுடைய பெருங்குடல் வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் ட்ரை ஆயிருங்க. ட்ரை ஆகும்போது மலம் வந்து ஈஸியாக உங்களுக்கு வெளியேறாது, மலச்சிக்கல் ஏற்படுங்க. இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி கொடுத்தீங்கன்னா மோஷன் ஃப்ரீ ஆகும். வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலுக்கு ஒரு நிரந்தர தீர்வு சுஜோக் மெத்தடில் பார்க்கலாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே மலச்சிக்கல்னால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா முறையற்ற உணவுகளுங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா நேரம் மாறி சாப்பிடக்கூடிய உணவுகள், அதாவது உணவு சாப்பிடக்கூடிய நேரம் இருக்குங்க. சுஜோக் மெத்தடில் அக்குபஞ்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வயிறு அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா காலை 7 மணிலேருந்து 9 மணிங்க வயிறு வேலை செய்யும் நேரம். ஒவ்வொரு 2 மணி நேரமும் அக்குபஞ்சரில் உள்ள ஒவ்வொரு உறுப்புக்கும் 2 மணி நேரம் ஒதுக்கி இருக்காங்க. அதோட செயல்பாட்டு நேரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி வயிற்றோட செயல்பாட்டு நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெருங்குடலோட இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 5லிருந்து 7 மணி வரைக்குங்க. அப்போ நீங்கள் காலையில் அந்த 5 to 7க்குள்ளார நீங்கள் சரியாக மோஷன் போயிட்டீங்க, வயிறு சுத்தம் பண்ணால் தான் உங்களோட வயிறோட இயக்கம், அதோட தொடர்ச்சி வயிறோட இயக்கம் நல்லா பசிக்கும், உங்களாலோட சாப்பிட முடியும். அதோட அந்த சாப்பாட்டுலேருந்து ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிரியேட் ஆகும். அப்போ அந்த 5 to 7 motion போகணும் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி குடிக்கணும், ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துருக்கணும், நேரத்துக்கு சாப்பிடணும். அதுதான் முக்கியங்க. காலையில் 7 to 9க்குள்ளார சாப்பிட்றணும் டிஃபன். மதியானம் 1 மணிக்குள்ளார நீங்கள் லஞ்ச் எடுத்துக்கணும். அதே மாதிரி இரவும் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு முன்னாடியே சாப்பிடணுங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுடைய ஜீரண சக்தி சீராக இயங்கும். காலைல எந்திரிச்சோடனே மோஷன் போகும். இப்போ இந்த நேரம் மாதிரி சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் இன்றைக்கி நிறைய பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, இந்த மாதிரி அஜினமோட்டோ நிறைய கலந்த உணவுகள், சில்லி சிக்கன், சில்லி அந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஜீரண மண்டலம் பாதிக்கப்படுங்க. ஜீரண மண்டலம் பாதிக்கும்போது வெப்பம் அதிகமாகதில் உங்களுடைய பெருங்குடல் வந்து ரொம்ப தண்ணி இல்லாமல் ட்ரை ஆயிருங்க. ட்ரை ஆகும்போது மலம் வந்து ஈஸியாக உங்களுக்கு வெளியேறாது, மலச்சிக்கல் ஏற்படுங்க.
அப்போ இந்த மலச்சிக்கலை போக்கணும் அப்படின்னா நம்ம முதல்ல உணவு கட்டுப்பாடு, நேரம் கரெக்டான நேரத்தில் சாப்பிடணும், தண்ணி நிறைய குடிக்கணும். அந்த மாதிரி நிறைய நீங்கள் எடுத்தால் தான் உங்களுக்கு மோஷன் பிரச்சனை வந்து ஃப்ரீ ஆகும். அடுத்தது சூஜோக் மெத்தடில் பெருங்குடலோட இயக்கத்துக்குண்டான மெரிடியன் லைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள்காட்டி விரலில் இந்த வெளிப்பக்க நகக்கண் ஓரத்தில் ஃபுல்லாக மேலேருந்து கீழ் வரைக்கும் உங்களுக்கு பெருங்குடலோட சக்தி ஓட்ட பாதைங்க. அந்த பெருங்குடலோட சக்தி ஓட்ட பாதையில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா ப்ரௌன் கலர் அப்படியே நீங்கள் டெய்லியும் மேலேருந்து ஃபுல்லாக கோடு மாதிரி போட்டுட்டு வாங்க. இதே மாதிரி நைட்டே போட்டுக்கிட்டிங்கன்னா காலைல எந்திரிச்சோடனே மோஷன் ஃப்ரீயாக போகுங்க. இது ஒரு ஃபார்முலாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் இந்த கலர்ஸை நீங்கள் ப்ரௌன் கலரில் மேலேருந்து நகத்துலேருந்து ஃபுல்லாகவே மேலேருந்து கீழ் நோக்கி ஃபுல்லாகவே நீங்கள் போட்டிங்கன்னா மோஷன் ஃப்ரீயாகும், மலச்சிக்கல் சரியாகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த புள்ளிங்க, இந்த ஆள்காட்டி விரலை இந்த எலும்பு எங்கே முடியுதோ அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலான்னா மசாஜ் பண்ணலாங்க. டெய்லியுமே நீங்கள் மசாஜ் பண்ணலாம். பண்ணும்போது உங்களுக்கு குடல் இயக்கம் சீராகும். அடுத்தது உள்ளங்கை தான் பெருங்குடலோட பாயிண்ட்டுங்க. உள்ளங்கையில் தான் பெருங்குடலோட இயக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா ஜஸ்ட் இப்படி மசாஜ் பண்ணாலே போதுங்க, குடலோட இயக்கம். உள்ளங்கையை நீங்கள் அழுத்தி விடணும். சரிங்களா? இங்கேருந்து ஆரம்பிக்கணும். சுண்டு விரல் பக்கத்துலேருந்து ஆரம்பித்து மேலேருந்து கீழ் நோக்கி இழுக்கணும். பக்கவாட்டில் நவுத்தி மறுபடியும் மேலேருந்து கீழே கொண்டு இந்த பின்பக்கம் நீங்கள் ப்ரெஷர் பண்ணணும். மோதிர விரலும் நடு விரலும் சேரக்கூடிய இடத்துல இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி கொடுத்தீங்கன்னா மோஷன் ஃப்ரீ ஆகும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கலுக்கு உண்டான ஒரு வழிமுறைங்க. ஒவ்வொரு நோய்களுக்குமே இந்த மாதிரி நாங்கள் எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு சூஜோக் மெத்தடில் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை போன்ற ஊரில் நடத்திட்டு வரோம். ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.